அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Thamburan Rishabananthar. இருபத்தி மூணு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அருமையான திங்கட்கிழமை, தேய்பிறை மகாலய பட்ச சஷ்டி. தேய்பிறை சஷ்டி, வளர்பிறை சஷ்டி, எந்த சஷ்டியில் பிறந்தவர்களாக இருந்தாலும் சரி, குழந்தை பிறப்பு தாமதமாகிறது அப்படின்னாலோ அல்லது உங்கள் குழந்தையின் எதிர்காலத்தில் ஏதேனும் பிரச்சனை இருந்தாலோ இந்த சஷ்டி திதி ஒரு அருமையான விஷயத்தை உங்களுக்காக செய்யும். சஷ்டி திதியில் முன்னோர்களுக்கு படையலிட்டு வணங்கிவிட்டு பிறருக்கு அன்னதானம் செய்யுங்கள். கிருத்திகை நட்சத்திரம் காலை வரை இருக்கிறது. சேவர் கொடியவனை, மாயவனை, வேலவனை சஷ்டி திதியில் போய் பிடியுங்கள். ஏன்னா தேய்பிறை சஷ்டி, ஏற்கனவே தேய்பிறை சஷ்டினா நிறைய பேர் விரதம் இருப்பாங்க. திவ்யா மாதம் மாதம் தேய்பிறை சஷ்டிக்கு என் வீட்டில் விரதம் இருக்கிறாங்க. நம்ம சசிகலாவாக இருக்கட்டும், நிறைய பேர் வந்து தேய்பிறை சஷ்டிக்கு விரதம் இருக்கிறவங்கள நான் பார்த்துருக்கிறேன். வாழ்க்கை மிக மிக சிறப்பாக இருக்கும். நமக்கு ஏதாவது நல்லது நடந்துக்கிட்டு இருக்குது அப்படின்னா இந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள்லாம் நம்ம கடைப்பிடிச்சிக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறதான் விஷயம். இதில் புரட்டாசி மாதம் மாகாளய பட்சம், அதில் வரக்கூடிய தேய்பிறை சஷ்டி, அதனால் தவற விட்டு விடாதீர்கள். அப்பன் பழனியப்பன் அள்ளி கொடுப்பதில் வல்லமை பெற்றவன். அப்பன் பழனியப்பன் அள்ளி அள்ளி கொடுப்பான் எம்பெருமான் முருகன். வாங்கி கொள்ள உங்களால் முடியாது. அவனை வணங்கி கொண்டே இருங்கள், வாழ்க்கை வளமாக இருக்கும். வாருங்கள், திதி யோகம் karanam நாள் நட்சத்திரம் என்ன சொல்கிறது பஞ்சாங்கம் பார்ப்போம். இரவு எட்டு ஒன்பது வரைக்கும் சஷ்டி திதி, அதன் பின்பு சப்தமி திதி. தேய்பிறை மகாலய பட்ச சஷ்டி எட்டு மணி ஒன்பது நிமிடத்திற்கு மேலே தேய்பிறை மகாலய பட்ச சப்தமி. அதிகாலை நாலு நாற்பத்தி எட்டு வரைக்கும் கிருத்திகை, அதன் பின்பு ரோகிணி அடியனுடைய பிறந்த நட்சத்திரம். பிற்பகல் பன்னிரெண்டு ஆறு வரைக்கும் வஜ்ரம் naamayogam, அதன் பின்பு சித்தி naamayogam. வஜ்ரம் நாமயோகத்துக்கு யோகாதிபதி நட்சத்திரம் திருவோணம், யோகாதிபதி சந்திரன், அவயோக நட்சத்திரம் ஆயில்யம், அவயோகி புதன். சித்தி நாமயோகத்துக்கு யோகாதிபதி நட்சத்திரம் அவிட்டம், யோகாதிபதி செவ்வாய், அவயோக நட்சத்திரம் மகம், அவயோகி கேது. அடியானுடைய நட்சத்திரமும் naamayogam ஒன்றாகவே வந்திருக்கிறது. காலை எட்டு ஐம்பத்தொம்போது வரைக்கும் கரசை karanam சந்திரன், அதன் பின்பு எட்டு ஒன்பது வரைக்கும் வனிசை karanam சூரியன், அதன் பின்பு பத்திரை karanam கேது. புரட்டாசி மாதம் தான் பிறந்தேன். பிறந்த நாள் செப்டம்பர் முப்பது அப்படின்னாலும் என்னுடைய ஜென்ம நட்சத்திரமும் என்னுடைய நாமயோகமும் ஒன்றாக இருக்கிறது. அருமையான ஒரு நாள், எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாகவும் இருக்கிறது. உலக சைகை மொழி தினம் அப்படின்னு கேலண்டரில் போட்டிருந்ததா, அப்போ தான் நினச்சேன் நிறைய விஷயங்களுக்கு சைகையில் பேசிட்டு போயிடுறதே பெட்டர். சில நேரங்களில் அமைதியாக இருப்பதே அருமருந்து அப்படிங்கிறது விஷயம். எல்லா இடத்துலையும் பேசி தான் நம்மளை ப்ரூவ் பண்ணணும்லாம் எதுவுமே கிடையாது. எல்லோர் கேள்விக்கும் பதிலளிக்க வேண்டுமெனில் அவன் கடவுளாக கூட இருக்க முடியாது. கடவுளே எல்லோர் கேள்விக்கும் பதிலளிப்பது இல்லை. ஒரு மனிதன் எல்லாருக்கும் நல்லவனாக வாழவே முடியாது, கடவுளாலேயே அது முடியாது. அதனால் சில நேரங்களில் சைகையில் பேசுவது, சில நேரங்களில் அமைதியாக இருந்து விடுவதே வாழ்க்கை வளமாக இருப்பதற்கு ஒரு முக்கியமான விஷயமா இருக்கும். வாங்க, இருபத்தி ஏழு நட்சத்திரத்துக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம்.
அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிசம் உங்களுடைய பக்ஷி வல்லூர். முதல் ஜாமம் உங்கள் பறவை துயில் இருபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. இரண்டாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு நூறு சதவீதம் காரிய வெற்றி. முக்கியமான வேலை இருந்தால் இந்த நேரத்தில் செய்து கொள்ளுங்கள். மூன்றாம் ஜாமம் உங்கள் பறவை நடை ஐம்பது சதவீதம் காரிய வெற்றி. நான்காம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் ஆறாம் ஜாமம் இரண்டுமே சிறப்பாக இல்லை. அதனால் முக்கியமான வேலைகள் இருந்தால் பிறகு பார்த்து கொள்ளலாம். ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு வேலையில் இருக்கிறது, நூறு சதவீதம் காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை துயில் உங்களுக்கு இருபத்தைந்து சதவீதம் மட்டுமே காரிய வெற்றியை தரும். நீங்கள் ஏதாவது முக்கியமான வேலை கிளம்புறீங்க அப்படின்னா பிரம்ம முகூர்த்தத்தில் கூட செஞ்சுக்கலாம். ஏன்னா பிரம்ம முகூர்த்தம் ஐம்பது சதவீதம் வெற்றி நடையில் இருக்குது. அதற்கு முன்பாக நீங்கள் புதிய விஷயங்களை துவங்க வேண்டாம். புதுசாக ஒரு ட்ராவலிங் போகிறோம் அப்படின்னா அதை வந்து துவங்க வேண்டாம். திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம் உங்களுடைய பட்சி ஆந்தை. ஆந்தை படுபட்சி. திங்கட்கிழமை அன்னைக்கு முக்கியமான வேலைகள் ஏதேனும் இருந்தால் தவிர்த்து விடுங்கள். செவ்வாய்க்கிழமை பார்த்து கொள்ளலாம். அன்றாட வேலைகளை மட்டும் செய்யுங்கள். இறை வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம் உங்களுடைய பறவை காகம். முதல் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. அதனால் காலையில் நேரத்தில் முக்கியமான விஷயங்களெல்லாம் நீங்கள் கொஞ்சம் தள்ளி போட்டுறது பெட்டர். இரண்டாம் ஜாமமும் துயில். அதனால் முதல் இரண்டு ஜாமங்களும் முக்கியமான வேலைகளை தள்ளி போட்டுட்டு மூன்றாம் ஜாமம் சிறப்பாக இருக்கிறது. உங்கள் பறவை அரசு வேலையில் இருக்கிறது, நூறு சதவீதம் காரிய வெற்றி. நான்காம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. ஆறாம் ஜாமம் துயில் உங்கள் பறவை இருபத்தைந்து சதவீதம் மட்டுமே வெற்றியை கொடுக்கும். ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை நடை ஐம்பது சதவீதம் மட்டுமே காரிய வெற்றியை கொடுக்கும். எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இருக்கிறது, அரசு வேலை செய்ய இருக்கிறது. முக்கியமான வேலைகள் இருந்தால் இந்த நேரத்தில் துவங்குங்கள். பிரம்ம முகூர்த்தத்தில் நல்ல ஒரு வெற்றியை கொடுக்கும். பத்தாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. ஸோ முக்கியமான வேலை இருக்குது அப்படின்னா இந்த நேரத்தை நீங்கள் தாராளமாக பயன்படுத்தலாம். மிகப்பெரிய வெற்றியே கிடைக்கும். அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம் உங்களுடைய பட்சி கோழி. முதல் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இருக்கிறது. அரசு வேலை, எடுக்கக்கூடிய காரியம் நூறு சதவீதம் வெற்றி. நீங்கள் எங்கேயாவது கிளம்பணும் அப்படின்னா கொஞ்சம் முன்னாடியே இந்த பிரம்ம முகூர்த்தத்தில் கொஞ்சம் முன்னாடியே முதல் ஜாமத்திலேயே கிளம்பிடுறது அப்படிங்கிறது நல்ல விஷயம். இரண்டாம் ஜாமம் நடை, உங்களுடைய பறவை ஐம்பது சதவீத வெற்றி. மூன்றாம் ஜாமம் ஊன், உங்களுடைய பறவை எழுபத்தைந்து சதவீத வெற்றியை கொடுக்கும். நான்காம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. ஐந்தாம் ஜாமமும் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. ஸோ முக்கியமான வேலைகள் இருந்தால் அடுத்த ஜாமத்தில் பார்த்து கொள்ளலாம்.
ஆறாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன், எடுக்கக்கூடிய காரியம் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றியை கொடுத்துவிடும். ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை துயில் இருபத்தைந்து சதவீதம் மட்டுமே காரிய வெற்றியை கொடுக்கும். எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை நடை ஐம்பது சதவீத காரிய வெற்றியை கொடுக்கும். ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. பத்தாம் ஜாமம் சிறப்பாக இருக்கிறது. பிரம்ம முகூர்த்தம் அருமையான வேலை. முக்கியமான வேலைகள் இருந்தால் இந்த பிரம்ம முகூர்த்தத்தை துவங்குங்கள். வாழ்க்கை மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுக்கும். திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி உங்களுடைய பக்ஷி மயில். முதல் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. இரண்டாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. மூன்றாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி. அதனால் இரண்டாம் ஜாமம் மூன்றாம் ஜாமம் ரெண்டையுமே தவிர்த்து விடுவது மிக மிக சிறப்பு. நான்காம் ஜாமம் மதியம் சிறப்பாக இருக்கிறது. அரசு வேலை செய்கிறது பறவை நூறு சதவீதம் காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் உங்கள் பறவை நடை ஐம்பது சதவீதம் காரிய வெற்றி. ஆறாம் ஜாமம் மாலை வேலை ரொம்ப சிறப்பாக இருக்கிறது. நூறு சதவீதம் காரிய வெற்றியை கொடுத்துவிடும். ஏழாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை துயிலில் இருக்கிறது. ஒன்பதாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. பத்தாம் ஜாமம் பிரம்ம முகூர்த்தம் சிறப்பாக இல்லை. முக்கியமான வேலை இருந்தால் நாளை பார்த்து கொள்ளலாம்.
இது வரைக்கும் தேய்பிறை சஷ்டி திங்கட்கிழமை எப்படி இருந்துன்னு பார்த்தோம். வாங்க செவ்வாய்க்கிழமை மாகாளய பட்ச தேய்பிறை சப்தமி எப்படி இருக்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். நாம் தொடர்ந்து பயணிப்போம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் தம்புரான் rishabananthar.